ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து தீபாவளி அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்னைக்குன்னு என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. சரி, கொஞ்சம் லாங் வீடியோவாக போடலாமேன்னு சொல்லிட்டு நானும் எடிட் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே இதை மறந்துட்டேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. எடிட் பண்ணதோடு அப்படியே இருந்துச்சா, சரி டிலேட் பண்ணவும் எனக்கு மனசு வரல. அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டு விடலாம், பார்த்தா பார்க்கட்டும், இல்லைன்னா அப்படியே இருக்கட்டும், நமக்கு ஒரு மெமரியாக இருக்குமே அப்படின்ட்டு எடிட் பண்ணியாச்சு. காலையில் எந்திரிக்கும் போதே நல்ல மழை. எழுந்ததுமே அப்படியே கிச்சனுக்கு வந்துட்டேன். கோலம் பெரிய கோலம் போடலான்னு பார்த்தெல்லாம் வச்சுருந்தேன். பட் மழை பெஞ்சிருந்ததுனால கோலம் போட முடியல. அப்படியே கிச்சனுக்கு வந்து ஃபஸ்ட்டு டீ தான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வாழைக்காயை பார்த்தோன்னா சரி பஜ்ஜி போட்டலாமே, இன்றைக்கி தீபாவளி வேறு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து அண்ணி வீட்டில் கொடுத்த வாழைக்காய். அது முன்னாடி எடுத்துகிட்டு வந்தது நல்லா வந்தோடனே பழுத்துருச்சு. இந்த டைம் கொண்டு வந்து ஒரு சீத்தான் கொண்டு வந்தேன், அது பழுக்கவே இல்லை, நல்லா முத்திடுச்சு போல இருக்குது. ஆனால் பஜ்ஜிக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்லா வாழைக்காயை தோல்லாம் சீவிட்டு கையிலேயே அந்த பஜ்ஜி சேஃபுக்கு கொண்டு வரணும்ல பஜ்ஜி போடுற அளவுக்கு, அதனால கையிலேயே சீச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் பார்த்து மெதுவாக பண்ணிகிட்டு இருந்தேன். குட்டீஸ் வேறு அந்த டயத்தில் வந்து அம்மா வெடி போடுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு அழுதுகிட்டே இருந்தான். இந்த டைம் வந்து குட்டீஸு பெட்ரூமை விட்டு வெளியிலேயே வரல. தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியிலேருந்தே சொல்கிறேன். முன்னாடி பெரியவன் பயப்படுவான், இப்போ அவன் நார்மலாகி அவனே வெடி போட ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இப்போ குட்டீஸ் பயப்படுது. இனி அப்பாவே பெரிய பெரிய வெடிலாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிச்சாங்க, அவன் பயப்படுறான் வேணாம் அப்படின்ட்டு. நான் தான் தீபாவளி ஆச்சே ஒரு ரெண்டு இதாவது வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணிகிட்டு இருந்தேன். அவன் பிள்ளை பயப்படுறான்னு சொன்னோடனே எங்களுக்கும் வெடி வாங்கி தரல, வெடியே வாங்கலை சுத்தமாக. அவன் தான் பயப்படுறாள், அப்புறம் என்ன போட்டு அவனை பயமுறுத்திட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்டார். ஆனால் எங்களுக்கு வெடி வந்தே ஆகணும். நானும் பெரியவனும் தர்ணா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங்காக போய் வாங்கிட்டு வந்தார். அந்த வாழைக்காய் பஜ்ஜிக்கு வந்துட்டு நான் வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். கடலை மாவு கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுவேன். அப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை அப்படியே கலக்கி போட்டுருவேன். கொஞ்சம் உப்பெல்லாம் பஜ்ஜி வராது, ஏன்னா நம்ம சோடா மாவுலாம் சேர்க்கணும், அப்போ தான் உப்பி வரும். நம்ம குழந்தைகளுக்கெலாம் கொடுக்குறோமா, சின்ன குட்டீஸ்க்கு வந்து வயிறு ஒத்துக்காது அந்த மாதிரி எதையும் சாப்பிட்டா. அதனால அவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஃபுட் கலருமே இதில் சேர்க்கலை. அப்படியே தான் எல்லாமே கலக்கி பஜ்ஜிலாம் போட்டாச்சு. ஆனால் பஜ்ஜி சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் போட்டது வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே கருகுன மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது டைம் போட்டதெல்லாம் நல்லா வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். தீபாவளி மினி விலாக் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் கிறிஸ்டியன் தானே, என்ன தீபாவளிலாம் கொண்டாடுறீங்க, எப்படிலாம் கொண்டாடுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லை, தீபாவளி கிறிஸ்டியன்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன? எனக்கு புரியலை, எதுக்கு இவங்கெல்லாம் இப்படி கேட்குறாங்க. தீபாவளி நான் சின்ன பிள்ளையிலேருந்து அம்மா எங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணி நாங்கள் கொண்டாடி இருக்கோம். இப்போ கிறிஸ்டியனில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால அப்படியே விட்டுற முடியுமா? நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் காலையில் எந்திரிச்சதுமே அம்மா தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் சுற்ற விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு குளிக்க அவங்களே தான் குளிக்க வைப்பாங்க. சீயக்காலாம் போட்டு குளிக்க வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்ததுமே இட்லி இல்லைன்னா தோசை, கறி குழம்பு மெயினாக இருக்கும். அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா புது ட்ரெஸ்லாம் போட்டு வெடியெல்லாம் வெடிச்சிட்ருப்போம். அப்படி தான் நாங்கள் பழகியிருக்கோம். அதை வந்து இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக விட முடியாதுல்ல.
அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைகளுக்கு வந்து எல்லா பண்டிகையுமே தெரியணும். நான் அதை தான் இனியாப்பா கிட்ட சொல்லுவேன். அவங்களுமே இந்த இதை கொண்டாடக்கூடாது அதை பண்ணக்கூடாதுலாம் இனியாப்பா சொன்னதே கிடையாது. ஏன்னா அவங்க ஊரில் வந்து பொங்கலுக்கெல்லாம் பயங்கர செலிப்ரேஷனாக இருக்கும். ஆல்ரெடி அதெல்லாம் வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். தயவு செஞ்சு இனிமேல் யாரையுமே அந்த மாதிரி கேட்காதீங்க. கிறிஸ்டியன் தானே, முஸ்லீம் தானே, ஏன் அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்னு அவங்கவுங்க இஷ்டம் அவங்கவுங்க பண்ணிட்டு போகிறாங்க. சரியா? அப்படியே நாங்களும் அன்றைக்கி பஜ்ஜி டீ சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்குமே ஃபேமிலியோட எண்ணெய் வச்சு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு இனியாப்பாவுக்கு, அப்புறம் பெரிய பையனுக்கு, குட்டி பையனுக்கு. குட்டீஸ் தான் ஒரு இடத்துல நிற்கலை, நானே தேடி தேடி பிடிச்சி அவனை வச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் நானுமே எண்ணெய் வச்சுட்டு அவங்கள இனியாப்பாவை குளிக்க வைக்க சொல்லிட்டேன். சீயக்காலாம் கலந்து கொடுத்து விட்டாச்சு. ஏன்னா எப்போவுமே ஷாம்பு போட்டுட்ருப்பாங்களா, சீயக்காய் எப்படி போடணும்னு இனியாப்பாவுக்கு தெரியல. அதோட அவருக்கு கலந்துலாம் கொடுத்துட்டு நான் அப்படியே கிச்சனுக்கு வந்துட்டேன். தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஊர்லேருந்து வந்தோம். வந்த உடனே கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால மாவுலாம் அரைக்க முடியல, அப்படியே போயிடுச்சு. அதனால தீபாவளிக்கு மாவுலாம் அரைச்சி வைக்கல. நம்ம வீட்டில் கடையில் தான் மாவு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். காலையில் இட்லி ஊற்றிக்கிட்டு இனியாப்பா சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க பிரியாணி செய்கிறதுக்காக. அதில் கொஞ்சம் சிக்கன் கொடுங்கன்னு அவர்கிட்ட கடன் வாங்கி காலையில் கொஞ்சம், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தானே, குட்டீஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாக குழம்பு வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணி குழம்பாக தான் வச்சுருந்தேன். நிறைய பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க தண்ணியாக இருக்குலாம் சொல்லியிருந்தீங்க. நமக்கு எது பிடிக்குமோ அதை தான் செஞ்சு நம்ம சாப்பிட முடியும். அதனால் நமக்கு பிடிக்காத அந்த தேங்காயை அரைச்சி ஊற்றிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு ஏன் இருக்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுவோமே, டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதுக்காக நான் வைக்கிற குழம்பு நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன். எப்படி இருக்கோ அப்படி தான். நான் எப்போவுமே சமைச்சா சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும்ப்பா. ஒவ்வொரு டயத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருவேன், ஒவ்வொரு டயத்துக்கு சாப்பிட்ற அளவுக்கு செய்வேன். ஒரு சைடு இட்லி ஊற்றி வச்சுட்டு இன்னொரு சைடு குழம்புக்குமே ரெடி பண்ணியாச்சு. இட்லி எப்படி வருமோன்னு ஒரு கவலை. கடையில் மாவு வாங்கி ஊற்றிருக்கோம், இட்லி நல்லா இருக்குமோ இருக்காதோன்னு எடுத்து பார்த்த உடனே தான் எனக்கு நிம்மதியாக இருந்துச்சு. நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்துருந்துச்சு இட்லி. அப்படியே இட்லி எல்லாம் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு அப்படியே குழம்பு ரெடி ஆயிடுச்சா. வேலையை முடிச்சோடனே நான் அப்படியே போய் குளிச்சுட்டேன். குட்டீஸுக்கு வந்துட்டு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தோம். இனியாப்பா ஒரே கன்ஃபியூஷன், எதை போட எப்படி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் போயிட்டு ட்ரெஸ்ஸுக்கு எல்லாமே அம்மா வந்துட்டு எப்போ ட்ரெஸ் எடுத்தாலும், தீபாவளிக்குன்னு இல்லை, எப்போ ட்ரெஸ் எடுத்தாலும் எங்களுக்கு அதில் லைட்டாக மஞ்சள் வச்சுட்டு அப்புறம் தான் போட்டு விடுவாங்க. அப்புறம் வந்துட்டு எங்கள் பாக்கெட்டுக்குள்ளே தம்பி பாக்கெட்டுக்குள்ளே எல்லாம் காசு வச்சு விடுவாங்க, எனக்கெல்லாம் கையில் காசு கொடுத்துருவாங்க. அது எப்போ ட்ரெஸ் எடுத்தாலுமே நடக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்தால் மஞ்சள் வைக்கிற பழக்கம் உங்களுக்குலாம் இருக்கா என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அப்படியே ட்ரெஸ்ஸில் மஞ்சள்லாம் வச்சு கொடுத்தேன்னா இனியாப்பா வந்து குட்டீஸ்களுக்குலாம் ட்ரெஸ்லாம் போட்டு விட்டாங்க. இந்த மாதிரி எந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இனியாப்பாவும் சரி நானும் சரி, இதை நீங்கள் பாருங்கள் அதை நான் பார்க்குறேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணிக்க மாட்டோம். ரெண்டு பேருமே ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ணுவோம். அது எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஹாப்பியாகவும் இருக்கும். இனியாப்பாவுக்கு பெருசாக ட்ரெஸ்லாம் வாங்கலை, இந்த டிஷர்ட்டும் அந்த ஷார்ட்ஸும் வாங்கியிருந்தேன் புதுசாக. சரி அதையே நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இனியாப்பா வந்துட்டு பூவெல்லாம் சாமி ஃபோட்டோ போட்டுட்டு அவங்களே ப்ரேயர் பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நானும் ப்ரேயர் பண்ணிட்டேன். குட்டீஸ் ரெண்டு பேரும் புது ட்ரெஸ் எப்போ போட்டிருக்காங்களோ அப்போ உடனே ஃபோட்டோ எடுத்துடணும், இல்லைன்னா டக்கு டக்குன்னு காஸ்டியூமை மாற்றிட்டு அவங்க வாட்டுக்கு திரிவாங்க. அதனால் டக்குன்னு நிப்பாட்டி நல்லா போஸ் கொடுங்கடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இட்லி கறி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அது ஒரு தனி சுகம்தான். ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே சிரிச்சுக்கிட்டே அப்படியே இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தோம். குட்டீஸுக்கு இந்த வெடி போட்டோன்னு ஒரே பயம். ஒரு சைடு காது அப்படியே மூடிக்கிட்டாங்க, ஏன்னா அந்த காது கேட்காது போல இருக்குது. அதனால மூடிக்கிட்டு அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார்.
அப்படியே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்களா, இனியாப்பா போயிட்டு நான் என்னோடய வேலையில் ஆரம்பிக்கிறேன்னு அவங்க போய் பிரியாணி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் மாஸ்டர் எனி ஹெல்ப்புன்னு கேட்டேன். ஒன்றும் தேவையில்லை, நீ உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டாரா. எப்பயும் போல் நான் வந்து வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்களே தான் குட்டி குட்டி வீடியோவாக எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த பிரியாணி பண்ணுறது மட்டும் கொஞ்சம் லாங்காக இருக்காது, குட்டி குட்டியாக எடுத்து வச்சுருந்தாங்களா, அதை மட்டும் எடிட் பண்ணேன். இனியாப்பா வந்து சமைக்கணும்னு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று மட்டும் சமைச்சு வரமாட்டார். அதுலேயே வச்சு குட்டி குட்டியாக என்னென்ன நம்ம சாப்பிட்றோமோ அது எல்லாமே பண்ணிடுவார். அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நமக்கு வயிறுக்கு நல்லா ஃபுல்லாயிரும். நான் எந்திரிச்சு வரும்போது கரெக்டாக தம் போட்டார். அது மட்டும் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். அவர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருந்தார், ஆனியன் ரைத்தா பண்ணியிருந்தாங்க, இந்த கத்திரிக்காய் கிரேவி கூட பண்ணுறேன்னு சொன்னாங்க. வேணாங்க இதுவே போதும் அப்படின்னு சொல்லியாச்சு. அது மாதிரி முட்டையவும் ஸ்கிப் பண்ணியாச்சு. நான் மீன் வாங்கி வச்சுருந்தேன்னா அது ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு அதை வறுத்துட்டாங்க. இனியாப்பாவே எல்லாம் பண்ணிட்டாரு. அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து மதிய சாப்பாடும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பிளேட்டை பார்க்கும்போது நல்லா நிறைஞ்சிருக்குல. சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா தூங்கியாச்சு. ஈவினிங் போல் இந்த தலைவன் தலைவி மூவி போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக செல்லில் அலாரெல்லாம் வச்சுட்டு தூங்கி எந்திரிச்சேன். ஏன்னா தேட்டர்லலாம் நம்ம போய் அந்த படம் பார்க்கல. எந்திரிச்சிட்டு கரெக்டாக இங்கே படத்தை போட்டு விட்டுட்டு அங்கிட்டு வாங்க வெடியை போடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அப்படியே வெடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். வேறு என்ன பண்ணுறது, என்னோடய புது ட்ரெஸ் இதுதான்ப்பா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த ட்ரெஸ்ஸை புதுசாக போட்டீங்க தீபாவளிக்கு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வருஷம் வெடியெல்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமாகவே தான் இருந்துச்சு. அப்படியே போயிட்டு வெளியில் போய் குட்டீஸ்க்கு அந்த துப்பாக்கி ரோல் அந்த இதை மாட்டி கொடுத்தோன்னா அவங்க பாட்டுக்கு வெடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கம்பி மத்தாப்பு சங்கு சக்கரம் இதுதான் எப்பயும் போடுவோம். இனியா பார்த்தா பெரிய பெரிய வெடி போடுவாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் தெரு எப்போவுமே சரி தீபாவளிக்கு களை கட்டும், பயங்கர வெடிச்சத்தமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷமும் செம்மையாக இருந்துச்சு. இப்போ உள்ள குட்டி குட்டி வாண்டுகள்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் நமக்கு வெடி போட தெரியல, வெடி போடுறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. ஆனால் அந்த குட்டீஸ்லாம் பயப்படாமல் போடுறாங்களே அப்படின்னு. இருந்தாலும் அவங்க வெடி வைக்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். நான் இங்கேருந்து கத்திட்டே இருப்பேன். எதிர்த்த வீட்டிலலாம் வைக்கும்போது, டேய் போதும்டா ஓடுறா, வந்துட போகுது வெடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பேன். ஆனால் அதுகளுக்கு கொஞ்சம் சர்வசாதாரணமாகிடுச்சு. அப்படி தான் இருக்கணும், பயம் இல்லாமல். இனியா பார்த்து புஷ்வானத்தெல்லாம் கையிலேயே வச்சு என்னோடய திறமையை பாருன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தார். நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வெடி பெரிய வெடியெல்லாம் போட்டுட்டு இருந்தார். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அப்பா நைட்டே வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்களா, அப்போவே பிரித்து கொடுத்துருவாங்க. நாலு பேர் எங்கள் வீட்டில். ஆ சொல்ல மறந்துட்டேன், எத்தனை பேர் உங்கள் கூட பிறந்தவங்கன்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு ஒரு அண்ணன், ரெண்டு தம்பி, நான் ஒரு ஆள். நான் ஒரு பொம்பளை பிள்ளை தான். அப்புறம் எல்லாருக்குமே தெரியும், ஒரு தம்பி வந்து டிரான்ஸ்ஜெண்டராக மாறிட்டான். அப்பா வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்து நாலு பேருக்குமே பிரித்து கொடுத்துருவாங்களா, எல்லாத்தையும் எடுத்து அப்படியே பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது. அவங்க எல்லாம் போட்டுருவாங்க, என்னோடய வெடி தான் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும். எங்கள் அம்மா திட்டுவாங்க, அவங்ககிட்டயாவது குடுடியே அவங்க வெடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு. நான் கொடுக்கவும் மாட்டேன், நானும் போடவும் மாட்டேன். அது என்னன்னு தெரியல. கடைசியில் பார்த்தா தூக்கி போடும்போது எங்கள் அம்மா திட்டும். அப்புறம் நாங்கள் மூணு பேருமே நல்லா வெடி போட்டுட்டு எல்லாம் ஜாலியாக இருந்தோமா. குட்டீஸ் மட்டும் உள்ளேயே போயிருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் மனசு கேட்கல. சரி தூக்கிட்டு வந்து அதையும் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் ஒரே அழுகு. அப்புறம் சமாதானப்படுத்தி அவனை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு அவன் கையால் சும்மா அந்த கம்பி மத்தாப்பு இதெல்லாம் பிடிக்கவே மாட்டேன்ட்டான். அப்புறம் அவன் அப்பா கிட்டே போய் கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் அவனை வச்சுட்டு இந்த புஷ்வானம் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். சரி நம்மளும் கொஞ்சம் சாகசம் பண்ணுவோமேன்னு இந்த சங்கு சக்கரம் இருக்குல்ல, அதெல்லாம் கையிலேயே பிடிச்சி போட்டுட்டு இருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கு அவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்த வருஷம் நல்லா வெடி போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வான வேடிக்கையெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
பக்கத்து தெருவுலேருந்து இந்த வான வேடிக்கை தான் நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி வெடி போட்டாச்சுல எல்லாத்தையும் கூட்டி அள்ளி கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லாம் பெருக்கி விட்டாச்சு. நான் மட்டும் இல்லை, தெருவில் இருக்க எல்லாருமே அவங்கவுங்க வாசலுக்கு முன்னாடி இருக்க குப்பையெல்லாம் கூட்டி வாரி தீ வச்சு விட்ருவாங்க. ஏன்னா அந்த குப்பை கிடந்துச்சுன்னா தெரு கொஞ்சம் அசிங்கமாயிரும். அதனால போய் குட்டீஸை கை கால்லாம் நல்லா கழுவிட்டு.